மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். மீன் குழம்புக்கு வந்து ஒரு கிலோ மீன் எடுத்துருக்கீங்கன்னா நல்லா கழுவி அலசி இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு பெசரி வச்சுக்கோங்க. புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெயை காய விட்டு வெந்தயம் மட்டும் போடுங்க. போட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நறுக்கி கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதில் கருவேப்பிலை ரெண்டு திருவிக்கங்க. போட்டு நல்லா நறுக்கி வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு தக்காளி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு தக்காளி வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா பேஸ்ட்டை வதங்க விடுங்க. நல்லா வதக்கி வச்ச பின்னாடி அதை வதக்கி வச்ச பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி கலந்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி வச்ச பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க, கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் புளி கரைச்சிங்க பார்த்தீங்களா, அந்த புளி தண்ணியை நல்லா ஊற்றுங்க. புளி தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. அதில் வந்து பெருங்காயத்தூள் போடலாம். பார்த்தீங்களா, பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுங்க. எந்த குழம்புக்குமே பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு செரிமானத்தன்மை அதிகமாகும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பொடியாக இருந்தாலும் சரி, மீன் குழம்பு பொடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பொடி தேவையோ, நான் பெரும்பாலும் அரைச்சி வச்ச பொடி போடுவேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்ச பொடி வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போடுங்க.
அரைச்சி வச்ச பொடி போட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கடையில் மீன் குழம்பு பொடின்னு கேட்டு அது கூட போடுங்க. போட்டு நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறமா நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. வேறு எதுவுமே தேவை கிடையாது. மீன் குழம்புக்கு வந்து வெறும் வெந்தயம் மட்டும்தான் போடணும். வெறும் வெந்தயம், அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, புளி தண்ணி, அவ்வளோதான். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ரெண்டு நறுக்கி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த எடுத்து வச்சுருக்க மீன் துண்டை வந்து இதை வந்து அப்படியே குழம்புல போடுங்க. குழம்புல போட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு இறக்கிருங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் எடுத்து உள்ளே போட்டிங்கன்னா இந்த மாதிரி மீனை வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளே போடுங்க. போட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். இந்த மாதிரி மீன் குழம்பு ரெடி ஆயிரும். பார்த்திங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.